பிக் பாஸ்ல இன்னைக்கான அடுத்த ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல வந்து கமருதீன் அண்ட் பார்வதி அவர்கள் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. பேசிக்கிறாங்க. என்னடா பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடி நடந்த கதையை அப்படியே ரிவைண்ட் பண்ணி பேசுறாப்புல பேசிக்கிட்டு கமருதீன் அவர்கள் பார்வதி கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னாலதான் வந்து உனக்கும் ஆரோராவுக்கும் சண்டை வருது. ஏன்னா வந்து பார்த்துட்டீங்கன்னா, நாம டீப்பா இருக்கும்போது ஆரோரா வந்து கோவப்படுறாங்க, ஆரோராட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு கோவம் வருது அப்படிங்கிறாப்புல பேசுறாரு. அதுக்கு வந்து இவங்க சொல்றாங்க, இல்ல இல்லையே அப்படிலாம் இல்லையே, நான் வந்து பார்த்துட்டா ஒரு சர்ஃபேஸ் இடைவெளியில வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து நம்ம வந்து ஆரோரா கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் அதுக்கான பதிலை கொடுக்குறாங்க. அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாப்புல சொல்றாங்க. நான் வந்து குக்கிங் டைம்ல இருக்கும்போதெல்லாம் எதுவுமே தோண மாட்டேங்குது, பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்ககிட்ட பேசாம என்னால இருக்க முடியல பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கமருதீன் அவர்கள் வந்து அவர் வந்து அவரோட ஃபீலிங்கை கொட்டுறாரு. அப்பதான் வந்து சொல்றாரு, ரேஷன் கார்டில் பேர் சேர்த்துருவேன் போல அப்படிங்கிறாப்புல இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட இண்டிவிஜுவல் கேம் வேற, உன்னோட இண்டிவிஜுவல் கேம் வேற, ஆனா உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கு, உன்கிட்ட பேசாம இருக்க முடியல அப்படிங்கும்போது பார்வதி வந்து ஒரு தரமான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீ எந்த சைடு டீ டீப்பா இருந்துட்டு ஒரு மாதிரி ஹேட்டா வரியோ அதுக்கு தகுந்தாப்புல வெளியில இருந்து இல்லை அங்க உள்ளவங்களே வந்து பார்த்தோம்னா கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடற ரேஞ்சில் வந்து எல்லாருமே பேசுவாங்க. ஆனா அதுக்கு நீ இடம் கொடுத்துறாத, ஏன்னா எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த இதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, நீ வந்து ஹேட் ஆகாத, ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயா விடு, நீ எப்பயும் போல நீயா இரு அப்படிங்கிறாப்புல பாரு அவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு திவாகர் இருக்கிற டைம்ல வந்து ஒரு பிரச்சனை வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டுனா அவங்களோட பர்சனலை வந்து வெளியில இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே பெரிய அளவில் சண்டையே வந்துருச்சு. பர்சனலை வந்து பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்களும் அவங்களும் பேசாத மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ சண்டையிலையும் மறுபடியும் வந்து கமருதீன் அவர்கள் வந்து நம்ம பாருகிட்ட பேசுனதெல்லாம் ஃபீல் பண்ணி வந்து, ச்சே எவ்வளவோ பிரச்சனை பண்ணிட்டேன்ல, ஆனால் எவ்வளோ இது இருந்தாலும் அவன் வந்து என்கிட்ட பேசிட்டான் பத்தியா, அதெல்லாம் மனசுல வச்சுக்காம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஃபீல் பண்ணி பாரு அவர்கள் அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க நம்ம திவாகர்கிட்ட. ஸோ அது வந்து பார்த்துட்டீங்கன்னா அப்படியே ஒரு வாரங்கள் கடந்து இப்போ வந்து மறுபடியும் கண்டினியூ ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரோராவுக்கு அங்கிட்டு வந்து துஷார் இல்லை, அதனால அவங்களே ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனோட சேர்ந்துட்டு ஏதோ ஒரு சட்டையை பண்ணிட்டு திரியிறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்காரமா இருந்தா சரி.